கல்வி வேலை பொருளாதாரம் இதுதான் எங்களுடைய இலக்கு நல்லா படிக்கணும் கடுமையா உழைக்கணும் பொருளாதாரத்தில் முன்னேறணும் எஸ்சி பட்டியல் எங்கிறது எங்களை இழிவு தருது நான் எந்த வளத்தில் இடஒதுக்கீடு வேண்டாம் சொல்லவில்லை எஸ்சி பட்டியல் எங்களை இழிவு தருது பிறப்பினால் யாரும் உயர்ந்து வந்தாலும் கிடையாது அப்படிங்கும் போது என்ன பிறப்பினாலே உயர்ந்து வந்தாலும் நடிகை கோயில் பெற்றோர் தம்பி என்று வெற்றி படுகொலை செஞ்சிருக்கேன் காவல்துறை அடக்குமுறை எங்கள் தான் ஆனால் நாங்கள் திருப்பி தாக்கக்கூடாதுலாம் நீங்கள் உறுதியாக இருக்கிறீங்க அப்போ நாங்கள் மனுஷன் இல்லையா மாவட்ட தலைநகரங்களில் ஐயாவுடைய ஐயாவுடைய முழு ஒரு சில நிறுவ வேண்டும் மட்டும் நம்ம அரசு கோரிக்கை வைக்கிறோம் ஆனால் இன்னைக்கு கோல்வாய் பட்டியலில் நீங்கள் என்ன வைக்கிறது நாங்களே எங்கள் ஐயாவுக்கு செலவு பண்ணு வச்சு நிறுவனத்தை காட்டுறாங்க என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை பல இன்னல்கள் பல இடையூறுகளின் அந்த கடந்து தான் இன்னைக்கு ஐயாவுடைய ஆசீர்வாதத்தினால் ஐயாவுடைய அந்த முழு உருவ சிலையை வணங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது சாதி ஒழிப்பு போராளி தியாகி ஐயா இமானுவேல் சேகரன் சமூக நீதியை நிலைநிறுத்துவதற்காக தன் ராணுவ பணியை தூக்கி எறிந்து விட்டு சாதி சாதி ஒழிப்பு களத்தில் நின்று போராடியவர் ஐயா சேகரன் பாசம் பிரசாதி நற்பு என்று போராடியவர் ஐயா இமானுவேல் சேகரன் அவரை பத்தி இன்னைக்கு ஒரு ஒரு ஆய்வு கற்று எழுத முடியல ஏன்னா அவர் சாதிய வட்டத்துக்குள்ள அடைக்கிறாங்க இதே சிவகங்கை மாவட்டம் காரக்குடியில் அழகப்பா யூனிவர்சிட்டி என்ற யூனிவர்சிட்டியில் வைஷ்ணவி என்ற ஒரு மாணவி ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களை பற்றி ஒரு ஆய்வு கற்றை எழுதினதுக்கு இமானுவேல் சேகரன் சாதிய தலைவர் என்று அந்த ஆய்வு கற்றை எழுதக்கூடாது என்று அந்த ப்ரொபோசர் மறு எழுதக்கூடாதுன்னு மறுப்பு தெரிவித்திருக்கிறார் சமூக நீதி பேசும் இந்த அரசில் இந்த ஆட்சி ஆளும் இந்த தமிழ்நாட்டில் தான் இப்படி ஒரு கொடுமையெல்லாம் நடக்கு சாதியை ஒழிக்க வந்த என் தலைவர் தியாகி ஐயா இமானுவேல் சேகரன் ஆனால் சமூக நீதியை பேசும் இந்த திமுக அரசு ஆளும் இந்த தமிழ்நாட்டில் தான் ஐயா இமானுவேல் சேகரனை பற்றி ஒரு ஆய்வு கற்று எழுத முடியல எவ்வளோ ஒரு கொடுமை பாருங்கள் ஐயா இமானுவேல் சேகரன் அவரை பற்றி அவர்களுக்கு நம்ம வந்து ஐயோ அவருடைய செப்டம்பர் பதினொன்னா அவர் நினைவு நாளை அரசு விழாவை அறிவிக்க வேண்டும் என்று இந்த அரசு அரசுகளுக்கு கோரிக்கை வைக்கிறோம் அதில் கூட சூழ்ச்சியாக வேலை பார்த்துட்டாங்க நாம குரு பூஜை விழாவை அரசு விழாவை கேட்டோம் ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அக்டோபர் ஒன்பதானா அவருடைய பிறந்த நாளே அரசு விழாவை வித்து நம்மளை பிரிச்சாலும் சூழ்ச்சி ரொம்ப தெளிவாக பண்ணிட்டாங்க பாருங்க மறுபடியும் மறுபடியும் நம்மளை ஒரு அடக்குமுறைக்கு தான் தள்ளுறாங்க யாருக்குமே நம்ம உங்களுக்கு வந்து முழுமையாக நம்மளுக்கு ஒரு ஒரு நல்லது செஞ்சு கொடுக்குன்னு யாருக்கும் எண்ணம் கிடையாது மாவட்ட தலைநகரங்களும் இல்லை ஐயாவுடைய ஐயாவுடைய முழு உருவிய சில நிறுவ வேண்டும் மட்டும் நம்ம அரசு கோரிக்கை வைக்கிறோம் ஆனால் இன்றைக்கி கோல்வார் பட்டியில் நீங்கள் என்ன வைக்கிறது நாங்களே எங்கள் ஐயாவுக்கு செலவு வைக்க முடியா வச்சு நீச்சி கேட்டுக்கிறாங்க இன்னைக்கு ஊர் ஊருக்கு ஐயா இமானுவேல் சேகரன் தலைவர் பசுபதி பாண்டியன் சிலையை நிறுவோம் என்று இந்த விடத்தில் நான் ஒரு காரணமும் இல்லாமல் என்ன நீங்க உங்களுக்கு சூழல் சரியில்லை பத்து நாள் வெளியே இருங்கன்னு சொன்னாங்க வெளியே போனா நான் ரவுடி கூலிப்பட என்று சித்தரிக்கிறாங்க இந்த அரசுக்கும் இந்த பத்திரிகையாளருக்கும் இந்த காவல்துறைக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் ஆணையாக என் மீது ஒரு கூலிப்பட வழக்கு நான் யாரு கட்ட பஞ்சாயத்து பண்ணி எந்த பொண்ணு கிட்டையாட்டு நடந்துக்கிட்டேன் நடந்துகிட்டேன் இவங்கிட்ட இறத்து பிடுங்கினேன் அப்படின்னு ஒரு வழக்கு நிரூபிக்கட்டும் நடு ரோட்டில் கூலிப்படை காவல்துறை இந்த பத்திரிகையாளர்கள் சாகனும் இந்த வருடத்தில் சொல்கிறேன் எங்கள் ஐயாவோடைய சிலைக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு அவரோட ஆத்மா தான் எங்களை வழி நடத்துது என்ன கூலிப்பட ரவுடி என்று சித்தரிக்கிற காவல்துறை இந்த பத்திரிகையாளரும் ஒரு வழக்கு காட்டட்டும் கண்ணபுரான் மேலே ஒரு கூலிப்படன்ட்டு கண்ணபுரான் ஒரு இடம் பஞ்சாயத்து பண்ணா அடுத்தவங்க சொத்த பிடுங்கினா அடுத்தவங்க வீட்டை போய் கொள்ள அடித்தா இந்த பொண்களை கையை பிடிச்சி இழுத்தாமட்டு ஒரு வழக்கு ஒரு நிறுவிக்கிட்ட ஏதாவது ஒரு ஒரு நபர் வந்து சொல்லட்டும் நடு நோட்டில் நாண்டுக்கிட்டு நின்று சாவுறேன் அப்படி இல்லைன்னா என்னை சித்தரிக்கிறவங்க என்னை சித்தரிக்கிறவங்க நாடுக்கிட்டு சாவ தயாரா

பாதிக்கப்படுறதும் நாங்க தான் உயிரிழப்பும் எங்க தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆள் நாளைக்கு முன்னாடி கோயில் பெற்றில் ஒரு தம்பி என்ன வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க உயிரிழப்பும் எங்களை தான் காவல்துறை அடக்குமுறை எங்களை தான் ஆனா நாங்க திருப்பி தாக்கக்கூடாது நீங்க உறுதியா இருக்கிறீங்க அப்ப நாங்க மனுஷன் இல்லையா திருப்பி தாக்க தாக்கக்கூடாது ரொம்ப உறுதியா இருக்கிறேங்க அடிச்சா தான் திருப்பி அடிக்கிற ஒரே எண்ணத்துல இருக்கும் நான் சோறு போடுற கூட்டம் பசின்னு வந்தா சோறு போடு வந்தது அடிச்சா திருப்பி அடிக்கதான் செய்வோம் ஆனா எங்க இலக்கு அது கிடையாது கல்வி வேலைவாய்ப்பு பொருளாதாரம் இதுதான் எங்களுடைய இலக்கு நல்ல படிக்கணும் கடுமையா உழைக்கணும் பொருளாதாரத்தில் முன்னேறணும் இது எஸ்சி பட்டியல் எங்களை இழிவு தருது நான் எந்த வரத்தில் இடஒதுக்கீடு வேண்டாம் நான் சொல்லவில்லை எஸ்சி பட்டியல் எங்களை இழிவு தருது பிறப்பினால் யாரும் உயர்ந்து வந்தாலும் கிடையாது அப்படிங்கும் போது என்ன பிறப்பினாலே உயர்ந்து வந்தாலும் பார்த்தா அப்படி தொழிலான உயர்ந்தாலும் நிறுவப்பட்டது இன்னைக்கு அந்த தொழில் பார்க்கலையே இன்னைக்கு நானும் நல்லா படிக்கிறேன் கௌரவமா தானே இருக்கிறேன் அப்ப என்ன எப்படி என்ன இழிவா பாக்குறேன் என்ன ஒருத்தர் இழிவா பாக்குறான் அவன் பிள்ளை என் பிள்ளை வெளிநாட்டுல போய் இருக்கட்டும் அங்க ஒற்றுமையா தான் இருப்பாங்க இந்த தெருவன் தெரிய பற்றி பிரச்சனை வருது அது வரைக்கும் இல்லாத பிரச்சனை தெருவுன்னு தெரியும் போது மட்டும் பிரச்சனை வருது அதனால தான் சொல்ல வரேன் நம்மளுக்கு எல்லாம் அடையாளம் அந்த எஸ்சி பட்டியல் அதை விட்டு வெளியேறணும் இழிவு நிலையை விட்டு வெளியேறணும் இடஒதுக்கீடை விட்டு வெளியேறணும் எந்த வாரத்தில நான் சொல்லவில்லை இழிவு நிலையை விட்டு வெளியேறணும் இழிவு நிலையை தருகிற இடஒதுக்கீடு எங்களுக்கு தேவையில்லை இழிவு நிலையாக பெறுகிற இடஒதுக்கீடு எங்களுக்கு தேவையில்லை இடஒதுக்கீடு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும் இழிவு நிலையை சுமந்துக்கிட்டு தர இடஒதுக்கீடு எங்களுக்கு தேவையில்லை ஆகவே பட்டியலை விட்டு வெளியேறுவோம் தலைவர் பசுபதி பாண்டியனான வாழ்நாள் கோரிக்கையான